பராசர முனி முனிவருடைய குழந்தைகள், அந்த குளமெல்லாம் இன்னைக்கு இருக்குது thiruparankundramத்தில். அவருக்கு ஆறு பிள்ளைங்க, தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலின்னு. குழந்தைங்க தானே சுவாமி. ஒரு நாளைக்கு அப்பா வெளியில் போயிருக்காரு. இந்த பசங்க அந்த சொன்னையில் விளையாடிக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு குஷி, சின்ன பசங்க தானே. பார்த்தா நிறையா மீன் இருக்குது. இவனுங்க என்ன பண்ணானுங்க, இந்த மீனை பிடிச்சி பிடிச்சி நல்ல வெயில் நேரம், இந்த பக்கம் பாறை, இன்றைக்கி அந்த பாறை எல்லாம் இருக்குது. இந்த மீனை பிடிச்சி அப்படி தூக்குறதுக்குள்ளேயே தண்ணி கீழே வடிஞ்சிரும். இந்த மீன் அப்படியே பிடிச்சி அப்படி இப்படின்னு துடிக்கும்போது படக்குன்னு தூக்கி இந்த பாறை மேலே போட்டுறது. துடித்து அந்த மீன்கள் இறந்தன. பராசர முனிவர் வந்தார். டேய் டேய் டேய், என்னடா என்னடா இந்த பாவம் செய்கிறீர்கள்? உங்களை பார்த்து திட்டுபவர்கள் அப்பா அம்மா ஒழுங்கா வளர்க்கலேன்னு திட்ட மாட்டார்களா? அதுதான் சார் என்ன ஞான நூல். தன் மக்கள்தான் இருந்தாலும் செய்த தவறுக்கு தண்டனை அளித்தாக வேண்டும். என்னையா அது? சாபம் கொடுத்தாரு சுவாமி. யாரா இருந்தா என்ன, அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு பழமொழியே சொல்கிறோமே. இப்படி அடுத்த ஜீவராசிகளை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இவ்வாறு துயரம் விளைவித்ததன் காரணமாக நீங்கள் மீனாக போய் பிறக்க கடவுது. என்ன விதைக்கிறோமோ அதுதானே அறுவடை பண்ணுறோம். அதுபோல் இவர்கள் எந்த ஜீவராசிகளுக்கு துயரம் விளைக்கின்றோமோ அந்த ஜீவராசிகளால் நமக்கு துயரம் விளையும், மீற முடியாது. அந்த ஆறு பேரும் அப்பா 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 அப்பா, என்ன இருந்தாலும் முனிவர் பிள்ளைங்கள்ல அப்பா அப்பா அப்பானா. சரி, முருகப்பெருமான் அவதாரம் எடுப்பார். அப்பொழுது அம்பிகை அந்த முருகனுக்கு பால் கொடுப்பாள். அந்த பால் சில துளிகள் அந்த நீங்கள் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் சிந்தும். அதை நீங்கள் அருந்துங்கள், உங்கள் அல்லல்கள் தீரும், சாபம் நீங்கும். இந்த ஆறு பேர் அன்னிலேருந்து எப்படா எப்படான்னு காத்துட்டு இருக்காங்க. முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். அம்பிகை வந்து ஞானப்பால் கொடுத்தாள். ஒரு சில துளிகள் அந்த குளத்தில் சிதறின. அதை உண்டு இவர்கள் சாபம் தீர்ந்தார்கள். இது நடந்த இடம் இந்த இடம் திருப்பர.